திருவாரூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்காக நடத்தப்பெற்ற முதற்கட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதனை நேற்று வருவாய் கோட்டாட்சியர் திருமதி சத்யா நேரில் ஆய்வு செய்தார். திருவாரூர் மயிலாடுதுறை புதிய சாலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. சென்னை கன்னியாகுமரி தொழிற்தட திட்டத்தின் கீழ் 221 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவாரூர் மயிலாடுதுறை சாலை தரம் உயர்த்தும் சாலையாக பணிகள் நடைபெற்று வந்தது. இது இந்த வாரம் திறக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள வண்டாம்பாளையத்தில் இயங்கி வரும் அரசு ITIயில் சேருவதற்கு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை நேரடியாக விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். 2026இல் புனித பயணம் மேற்கொள்ளவிருக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹஜ் பயணிகளுக்காக சேவையாற்ற மாநில ஹஜ் ஆய்வாளர்களை தற்காலிகமாக நியமிக்க விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் புதிதாக வழங்கப்பட்ட மினி பேருந்து சேவையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூரிலிருந்து புதிய பழைய பேருந்து நிலையம் வழியாக வாழவாய்க்கால், புலிவலம், மாங்குடி, சிகார், ஆந்தக்குடி, கிள்ளுக்குடி வழித்தடத்தில் செல்லும் மினி பேருந்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் திரு காளியப்பன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பு 2025-26ஆம் ஆண்டில் சம்பா நெற்பயிர் காப்பீட்டிற்கான காலவரம்பு நவம்பர் 15ஆம் தேதி வரை அறிவிக்கப்பட்டுள்ளதால் பயிர் காப்பீடு கட்டணமாக சம்பா நெற்பயிருக்கு ஹெக்டேருக்கு 1393 ரூபாய் செலுத்தி விவசாயிகள் பயனடையலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிர் காப்பீட்டு திட்டம் ஷேமா பொது காப்பீட்டு நிறுவனத்தால் செயல்படுத்தப்படுகிறது. தற்போது சம்பா நெற்பயிர் சாகுபடி முழுவீச்சில் நடைபெற்று வரும் வேளையில் விவசாயிகள் அறிவிக்கை செய்யப்பட்ட சம்பா பயிரை காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதி வரை காத்திருக்காமல் முன்னதாகவே காப்பீடு செய்து பயனடைய கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார்குடியில் உள்ள ராஜகோபாலசுவாமி அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இணைந்து அனைத்து பொதுத்துறை வங்கிகள் சார்பில் நடைபெற்ற கல்வி கடன் முகாமில் 435 மாணவ மாணவியர்களுக்கு 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கல்வி கடனுக்கான வங்கி வரைவோலையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் வழங்கினார். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவாரூர் மாவட்டத்தில் சென்ற ஆண்டு கல்வி கடனுக்காக வழங்கப்பட்ட இலக்கில் 100% அடைந்துள்ளோம். அதனை போன்று இவ்வருடமும் திருவாரூர் மாவட்டத்தில் முழுமையாக கல்வி கடன் வழங்குவதை நிறைவு செய்ய வேண்டும் என்று அனைத்து வங்கி மேலாளர்களுக்கும் அறிவுறுத்தினார். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடியில் 30,500 விவசாயிகளிடமிருந்து 2.5 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 550 கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மோகனச்சந்திரன் தெரிவித்தார். கடந்த ஒரு மாத காலமாக குறுவை நெல் சாகுபடி அறுவடை பணிகள் திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது.
இடையில் பெய்த தொடர் மழையின் காரணமாக ஒரு வார கால பாதிப்பு ஏற்பட்ட போதும் மீண்டும் அறுவடை பணிகள் துவக்கப்பட்டு தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளது. மொத்தம் சாகுபடி செய்யப்பட்டிருந்த 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் 90% பரப்பளவில் நெல் அறுவடை பணிகள் இதுவரை நிறைவடைந்துள்ளது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள் மாவட்டம் முழுவதும் குறுவை நெல் அறுவடை பணிகள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் எண்கண் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளிட்ட பல்வேறு முருகன் கோவில்களிலும் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முத்துப்பேட்டை தர்காவின் பெரிய கந்தூரி விழாவின் நிறைவாக சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வேளாங்கண்ணி எர்ணாகுளம், எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ஆகிய இரு மார்க்கத்திலும் இயக்கப்படும் ரயில்கள் முத்துப்பேட்டையில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இத்திருவிழாவின் நிறைவாக 5ஆம் தேதி புனித கொடி இறக்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் மழையினால் சேதமடைந்த நெற்பயிர்களை மத்திய குழுவினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளிடமிருந்து நெல் மாதிரிகளை எடுத்துச் சென்றனர். இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குனர் திரு PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நுகர்பொருள் வாணிபக் கழக மையங்களில் விவசாயிகள் கொண்டு வந்திருந்த நெல் மாதிரியை எடுத்து சென்றனர். ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற திருவாரூர் மாவட்ட வீரர் அபினேஷுக்கு அவரது சொந்த ஊரான வடுவூரில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் கிராமவாசிகள் அனைவரும் நவம்பர் 2ஆம் தேதியன்று வடுவூர் வந்த அபினேஷுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து உள் விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழாவும் நடத்தப்பட்டது.